Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். mullangi chutney செய்யலாமா? அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். இது வந்து 2 முள்ளங்கி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி வந்து திருவி வச்சுருக்கேன். இது 2 முள்ளங்கி எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு வந்து 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வரமிளகா வந்து 2 எடுத்திருக்கேன் சின்னதாக. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வானால் வச்சுருக்கேன். வானாலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ வந்து இந்த வரமிளகாவை போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. முள்ளங்கி வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து பிடிக்காது. நம்ம எப்போவுமே சாம்பார் வச்சு தான் சாப்பிடுவோம். ஆனால் ஒரு டைம் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அதே வானாலில் முள்ளங்கி துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முள்ளங்கியை இதில் போட்டுக்கோங்க. முள்ளங்கி போட்டு நல்லா வந்து முள்ளங்கியை வதக்கிக்கோங்க. நல்லா வந்து அந்த வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. mullangi chutney இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து முள்ளங்கி சட்னியானே தெரியாது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த முள்ளங்கி வாசம் பிடிக்காது. இது வந்து நம்ம இப்படி சட்னி அரைச்சிட்டோம் அப்படின்னா அது முள்ளங்கி வாசம் அதில் வராது. ஏன்னா நம்ம நல்லா இதை வந்து வதக்கிடுறோம் இல்லையா, அதனால முள்ளங்கி வாசம் வராது. இது வந்து நீர் சத்து உள்ள காய், அதனால இது வந்து நீங்கள் mullangi chutney அரைச்சிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இந்த டைமில் வந்து கொஞ்சம் புளி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த புளியை வந்து இதில் போட்டுக்கோங்க. அதுவும் போட்டு நல்லா வந்து வாசம் வர போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. முள்ளங்கி வந்து நல்லாவே வந்து வாசம் வந்து போயிருக்கு. அந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு. நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், mullangi chutney யார் செஞ்சீங்கன்ட்டு.
இப்போ வந்து நாம் இதை வந்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்தது, அப்புறம் வந்து தேங்காய் அது கூட போட்டுக்கோங்க. இது வரமிளகா போட்டுக்கோங்க. இப்போ வந்து முள்ளங்கி வந்து ஆறிடுச்சு. இப்போ நாம் அதை வந்து இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் நைஸாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம், இல்லைனா கொஞ்சம் பரப்பரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.